வணக்கம், welcome to நம்ம வீட்டு சமையல். கடாய் சூடானதும் சுத்தமான செக்கு கடலெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் நறுக்கின வெங்காயம் 1, நறுக்கின பச்சை மிளகாய் 1, 1/4 ஸ்பூன் நறுக்கின இஞ்சி. வெங்காயம் பாதி வதங்கினதும் நறுக்கின கேரட் 1, நறுக்கின பீன்ஸ் 5 நம்பர். காய்கறி பாதி அளவு வதங்கினதும் ஃப்ரோசன் மக்காச்சோளம், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகு பொடி, ஒரு சிட்டிகை அளவு மிளகு பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஒரு நிமிஷம் வதங்கினா இறக்கிடலாம். இட்லி மாவு நான் தேவைக்கு ஏற்படுத்திக்கலாம். நான் அதில் 1 கப் எடுத்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, வதக்கின காய்கறி சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். பணியாரக்கல் சூடானதும் ஒவ்வொரு குழியிலையும் 1/4 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். ஒவ்வொரு பணியாரம் லைட்டாக ரோல் பண்ணி விட்டால் எடுக்க ஈஸியாக இருக்கும். எடுத்துடலாம். எடுத்துடலாம். மொதல் ஈடு செஞ்சது, ரெண்டாவது ஈடு காரச்சட்டியோட பருமா வெஜிடபிள் குழி பணியாரம். ஃப்ரோஷன் மக்காச்சோளத்தை 10 நிமிஷம் தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு செய்யலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த பணியாரம் செய்யலாம். 1/4 ஸ்பூன் எண்ணெயில் 2 பணியாரம் செய்யலாம்.